ஒரு காலத்தில் பெரும்பான்மையான பறவைகள் நன்கு விளங்கிய காடுகளில் வாழ்ந்து வந்தன. அவற்றின் சுதந்திரமான வாழ்விடம் மரங்கள், செடிகள் மற்றும் பல வண்ணமயமான பூக்களை மடித்துக் கொண்டிருந்தது. அவற்றுக்கு உணவுக்குத் தேவையான பழங்கள், பூச்சிகள் மற்றும் சிறிய விலங்குகள் நிச்சயமாக கிடைத்தன. ஆனால் ஒரு நாள் அவற்றின் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் நேர்ந்தது. அந்தக் காடு அருகிலுள்ள ஒரு சிறிய ஊருக்குப் பக்கமாக இருந்தது. ஊர் மெதுவாக பெரிதாக வளரத் தொடங்கியது. புதுமையான கட்டிடங்கள், சாலைகள் மற்றும் தொழிற்சாலைகள் தோன்றி காடு சுருக்கி இழுக்கத் தொடங்கியது. காடுகள் மெல்ல மெல்ல அழிக்கப்படுவதால் பறவைகள் தங்களின் உணவுகளையும் வாழ்விடங்களையும் இழக்கத் தொடங்கின. மரங்களின் கிளைகள் வெட்டப்பட்டு பூக்கள் அறுக்கப்பட்டன. பறவைகள் மிகவும் கவலையடைந்தன. அவை எங்கே போவதென்று தெரியாமல் தவித்தன. ஒரு நாள் பறவைகள் கூட்டம் ஒன்று கூட்டமாக கலந்துரையாடி ஊருக்குள் செல்வதற்கு முடிவு செய்தது. அவை தமது அச்சத்தையும் அசௌகரியத்தையும் கடந்து ஊருக்குள் பறந்து சென்று கொண்டிருந்தன. ஊரில் பல்வேறு இடங்களில் பறவைகள் உற்றுப் பார்த்தன. அவை வீட்டின் கூரைகளில், மரங்களின் தாழ்வுகளிலும், மாடிக் கட்டடங்களின் பால்கனிகளிலும் கூட கொஞ்சம் கொஞ்சமாக தங்கத் தொடங்கின. ஊரின மக்கள் முதலில் பறவைகளின் வருகையால் அதிர்ச்சியடைந்தாலும் அவற்றின் அழகிய குரல்கள் மற்றும் வண்ணமயமான தோற்றத்தால் மகிழ்ந்தனர். மரங்களில் கிடைக்கும் பழங்களை, பூச்சிகளை சாப்பிட்டு அவர்கள் பழகிக் கொண்டிருந்தனர். நெல்லிக்காய்கள், தேங்காய்கள் மற்றும் சிறு காய்கள் போல பறவைகளுக்கு ஊர் உணவுகள் கிடைத்தது. மெல்ல மெல்ல பறவைகளும் ஊரிலும் மக்கள் இணைந்து வாழ்ந்தனர். பறவைகள் ஊருக்குள் வந்து வாழ்ந்ததன் மூலம் பசுமையும் இயற்கையும் மீண்டும் ஊருக்குள் வந்து சேர்ந்தது. அவ்வாறு பறவைகள் காட்டை விட்டு ஊருக்குள் வந்தாலும் தங்களின் இயற்கையை இழக்காமல் புதிய வாழ்விடத்தில் வாழ்ந்து தங்கள் வாழ்க்கையை அமைதியாக.